வீழ்த்தும்படி தாவீது ஐந்து கூழாங்கற்களை எடுத்தார். ஆனால் தேவன் ஒரே கல்லிலே வேலையை முடித்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தாவீதை தாவீது கோலியாத்தை வீழ்த்தும்படி ஐந்து கூழாங்கற்களை எடுத்தார். இயேசு ஒரே கல்லினாலே வேலையை முடித்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
என் தேவன் வல்லமை உள்ளவர்.
ஆமென்.
உங்க கையில் இருக்கிற சின்ன கல்லை கொண்டு, உங்க கையில் இருக்கிற ஒரு சின்ன காரியத்தை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர்.
ஆமென்.
பயப்படாதீங்க, என் கையில் ஒரு சின்ன கல்லு தானே இருக்குன்னு. ஆமென். என்கிட்ட ஒரு சின்ன காரியம்தான் இருக்குன்னு பயப்படாதீங்க. அதை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென். ஹல்லேலூயா.
தாவீது ஐந்து கூழாங்கற்களை எடுத்தான். தேவன் ஒரே கல்லிலே வேலையை முடித்தார்.
ஆமென்.
ஆமென். இந்த மாதத்திலே இப்படிப்பட்ட அற்புதத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
ஆமென்.
இந்த மாதத்தில் இப்படிப்பட்ட அற்புதங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
ஆமென்.
உங்க கையில இருக்கிற சின்ன கல்லை கொண்டு அவர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசத்தோட அந்த கோலியாத்துக்கு முன்னாடி ஐந்து கூழாங்கல் கற்களை எடுத்து நீங்கள் புறப்பட்டு போகும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட வருவார்.
ஆமென்.
அல்லேலூயா. சுத்தி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பார்த்திருப்பாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த கோலியாத்து இந்த தாவீதை அடிக்க போறான்னு பார்த்துட்டே இருந்திருப்பாங்க.
ஹல்லேலூயா. ஆமென்.
அப்படிதானே பார்த்திருப்பாங்க எல்லாரும். ஏன்னா தாவீது ஒரு சின்ன பையன், எந்த யுத்த அனுபவமே இல்லாதவன். சுத்தி இருக்கிற ஜனங்களா நினைச்சிருப்பாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த தாவீது அவ்வளவுதான் காலி, இந்த தாவீது. ஆனால் தாவீதுக்குள் இருந்தவர் பெரியவராக இருந்தார். தாவீதுக்குள் இருந்தவர் பெரியவர். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்குள்ளும் இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். அல்லேலூயா. உம். அஞ்சு கல்லு கையில, அற்புதந்தான் பையில, அதிசயந்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு கையில, அற்புதந்தான் பையில, அதிசயந்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி அடிச்சானையா தாவீது நெத்தி அடி, அடிச்சானையா தாவீது நெத்தி அடி, அதில் விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கவனில, ஒரு உருட்டு கல்லுல முரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி, முரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி. அஞ்சு கல்லு கையில அற்புதந்தான் பையில.